நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். கார்த்தி வந்து வீட்டுக்குள்ளே இருக்க சொன்னால் அவர் பாட்டில் வீட்டை விட்டு வெளியில் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து மாயா கிட்ட வந்து வசமாக மாட்ட போகிறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஜானகி வந்து போய் சரணடைஞ்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த பஞ்சாயத்தில் வந்து இவங்க தனம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எங்கள் அப்பா எடுத்த முடிவு தான் எனக்கு வந்து கடைசியான முடிவு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரகுராம் வந்து, ஏய் புவனேஸ்வரி பாத்தியா, என் பொண்ணு வந்து என்னோட முடிவு தான் அவளோட முடிவுன்னு சொல்லிட்டா, இதுக்கு மேலே என்ன வேணும், நாளைக்கு வந்து எல்லாருமே அம்மன் கோயிலுக்கு வந்துருங்க, அங்கே வந்து நான் காசு வெட்டி போட்டுட்டு அந்த கொலைகாரனுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் நிரூபிக்கிறேன், வா சிவராம் போவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கூப்பிட்டு அந்த இடத்துல வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த உடனேயுமே வந்து நம்ம ரகுராமோட அம்மா வந்து கேட்குறாங்க, எப்பா ரகுராம் என்னப்பா ஆச்சு, சிவராம் வந்து என்னென்னமோ சொல்லிட்டு போயிட்டான், என்னப்பா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அவ்வளோதாம்மா, இனிமேல் வந்து அந்த கதிருக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது, அதே தான் வந்து தனமும் அங்கே சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே ஏய் எதுக்கு எப்படி சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏய் அமைதியாரு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், அந்த கொலைகாரனை வந்து இவங்களோட சேர்த்து வச்சது இல்லாமல் இந்த வீட்டிலேயே அவனை இருக்க வச்சிருக்க, கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கோவப்படுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என் பொண்ணு முடிவு எடுத்துட்டா அவ்வளோதான், இனிமேல் வந்து அதை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க தனமும் அவங்க பாட்டில் அழுதுகிட்டே வந்து அவங்க ரூம்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு நம்ம இவங்க போய்கிட்டு இருக்காங்க, ஜானகியும் மாயாவும் போய்கிட்டு இருக்காங்க. போயிட்டு, ஏய் தனம் ஏன்டி இப்படி பண்ண, உன்கிட்ட என்ன சொன்னேன், கதிர் கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன்னு சொல்லிட்டு தானே உன்னை சொல்ல சொன்னேன், நீ என்கிட்ட வந்து நான் அப்படி தாம்மா சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே பார்த்துக்கிட்டா மாற்றி சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம தனம் வந்து கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, அங்கே போனால் அங்கே வேற ஒன்று நடக்குதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு சொல்லு தனம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அங்கே அப்பா வந்து நான் வந்து வேறு மாதிரி சொல்லியிருந்தேன்னா இந்நேரம் அப்பா உயிரோடய பார்த்துருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே மாயாவும் நம்ம ஜானகியும் ஷாக் ஆயிடுறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. ஆமாம்மா நீ சொல்கிற மாதிரி தான் சொல்லிவிட்டு நான் போய் அங்கே சொல்லலான்ட்டு போனேன். அங்கே பார்த்தா அங்கே வந்து அப்பா வந்து நான் சொல்கிறது தான் என் பொண்ணு முடிவெடுப்பா, அதை மீறினானா நான் வந்து என் உயிரை விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருமா, எனக்கு என்னம்மா பண்ணுறது, அப்பாவோட உயிர் தான்மா முக்கியம், அது மட்டும் இல்லாமல் என்னை நீ அந்த அளவுக்கு மாற்றி பேசுகிற அளவுக்கு நீ வந்து வளர்க்கலையம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே மூணு பேருமே அந்த இடத்துல கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கார்த்தி வந்து ஹாலில் வந்து காயாக வெளியில் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே நம்ம இவங்க வந்து வராங்க, புவனேஸ்வரி அவங்க அப்பா இங்கெல்லாம் வராங்க. பார்த்தோன்னே திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் என்னடா வெளியில் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்க, உன்னை என்னடா சொன்னேன், வீட்டுக்குள்ளார இருக்க சொன்னேன், அதை விட்டுட்டு வெளியில் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை இல்லை அத்தை, என்னால் வீட்டுக்குள்ளே இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, வெளியில் ஏதாவது தலை காட்டினேன்னா அவ்வளோதான், நீ மட்டும் அந்த மாயா கண்ணில் சிக்குனேன்னா நம்ம போட்ட பிளான் எல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சிடும், அதுக்கடுத்து உன்னைய தூக்கி ஜெயிலில் வைக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அத்தை, இனிமேல் வந்து நான் வீட்டை விட்டு வெளியிலே வரமாட்டேன், நான் ரூமுக்குள்ளே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி போன விஷயம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தி வந்து கேட்காரு. எல்லாமே நமக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க.
அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, தனம் வந்து சொன்னாலா, தனம் வந்து கதிர் வேண்டான்னு வந்து அங்கே பஞ்சாயத்தில் வந்து சொன்னாலா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அது தனமும் சொல்லிட்டா, அவங்க அப்பனும் சொல்லிட்டாங்க. நாளைக்கு வந்து கோயிலில் வந்து காசு வெட்டி போட போகிறாங்க, கதிருக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே லிங்கம் வந்து சொல்கிறாங்க, ஏம்மா கார்த்தியே இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ப வச்சாச்சு, ஊர் எல்லாமே நம்பிட்டு தான் இருக்குது. இனிமேல் வந்து கதிரையும் தனத்தையும் பிரித்து என்ன ஆக போகுது, கார்த்திகா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க லிங்கம், அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. கண்டிப்பாக வந்து தன்னோட மகளோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக ஜானகி ஏதாவது குளறுபடி பண்ணுவா, அது வந்து ரகுராமோட மானத்தை வந்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து ரகுராம் வந்து கண்டிப்பாக ஜானகி மேலே கோவப்படுவார், ரெண்டு பேருக்குமே முட்டிக்கிறோம், வீடில் வந்து சந்தோஷமே இருக்காது, அதனால தான் அந்த பிளானை போட்டேன் அப்படிங்கிற மாதிரி புவனேஸ்வரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லையம்மா, பயங்கரமான பிளான் போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே புவனேஸ்வரன் வந்து சொல்கிறாங்க, ஏ கார்த்தி, இனிமேல் வந்து நீ வீட்டுக்கு வெளியிலலாம் தலை காட்டக்கூடாது, போ உள்ளே போ அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பி வச்சிருந்தாங்க. அவங்களும் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு கார்த்தி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, தனம் உன்னை அடையாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம ஜானகி வந்து ஒரு தூண்கள் பக்கத்தில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்னால் வந்து என் பிள்ளையோட வாழ்க்கை வந்து இப்படி கெட்டு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம இவங்க தனம் வராங்க. தனம் வந்து மடியில் படுத்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா ஏம்மா எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நான் பிடிச்ச வாழ்க்கையும் நாசமாக போச்சு, சரி அமைஞ்ச வாழ்க்கையாவது சந்தோஷமாக வாழலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், கடைசியில் அதுவும் நாளையோட வந்து முடிய போகுதேம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத தானோ, அதான் இந்த அம்மா இருக்கேன்ல, அம்மாவோட உயிரை கொடுத்தாவது உன்னையும் கதிரையும் நான் சேர்த்து வைப்பேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மடியில் படுத்துக்கிட்டே அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு இதெல்லாம் மாயா பார்த்துடுறாங்க. மாயா பார்த்துட்டு மாயாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்களும் வந்து மடியில் படுத்து அழுதுகிட்டே இருக்காங்க. அழுது அழுது வந்து மாயாவும் தனமும் தூங்கிடுறாங்க. கடைசியில் ஜானகி வந்து ஒரு முடிவு எடுக்காங்க, நம்ம சரணடைகிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவுக்கும் தனத்துக்கும் வந்து கன்னத்தில் ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு விறுவிறுன்னு வந்து நம்ம ரகுராம் இருக்கிற ரூமுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா அவர் ஆழ்ந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் பக்கத்தில் கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நான் எடுக்க போகிற முடிவு வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அதனால் வந்து கொஞ்சம் தாங்கிக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் எதுக்கு இந்த முடிவு எடுக்கிறேன்னா நம்மளோட பொண்ணோட வாழ்க்கைக்காக தான், பொண்ணோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தான் இந்த முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே வந்து ஏட்டையா வந்து என்னம்மா இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, கதிரை பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை நான் சரணடைய வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காங்க. ஆமாம் அந்த கார்த்தியை கொன்னது நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது உண்மையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆமாம் அதனால தான் சரணடைய வந்திருக்கேன், கார்த்தியோட மண்டையில் அடித்து நான் தான் கொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த ஏட்டு வந்து குருவுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. குரு வந்து நைட்டோட நைட்டாக வந்து கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்துட்டு அங்கிட்டு வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல ஜானகி, அவங்கக்கிட்ட வந்து எல்லாத்தையும் எழுதி வாங்க வேண்டியதெல்லாம் எழுதி வாங்கிடுறாங்க. எழுதி வாங்கிட்டு அவங்கள வந்து செல்லுக்குள்ளே அடைச்சிட்டு நம்ம கதிர் இருக்காங்களே கதிரை வந்து வெளியில் கொண்டு வராங்க. அவங்கள வந்து வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க ரகுராமோட வீட்டுக்கு. ஏ குரு, எதுக்கு வந்து இவனை இப்போ கூட்டு வந்த இந்த கொலகார பாவியை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கதிர் கொலை பண்ணலை, கதிர் வந்து நல்லவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம ரகுராம் வந்து கேட்காங்க, அப்போ கொலை பண்ணது யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே அதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, கொலை பண்ணது வந்து உங்கள் ஒய்ஃப் தான், அதாவது நம்ம ஜானகி அம்மா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.